குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி, ஜனாதிபதி குறிப்பிடவுள்ள புதியவர் யார்? சரத் வீரசேகர கேள்வி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்திகளும் பிரதானமாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி ஆவார். அவரே பயங்கரவாதி சஹரான் உட்பட அவரது குழுவுக்கு இரண்டாம் பிரதானியாக செயற்பட்டார். 11 விசாரணை அறிக்கைகளில் இல்லாத புதிய விடயத்தை ஜனாதிபதி குறிப்பிடுவதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் நோக்கத்துக்காக குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக எந்த ஒரு விசாரணை அறிக்கைகளிலும் குறிப்பிடப்படவில்லை. பேராயர் கர்தினால் மால்கம் ஆண்டகை ஏமாற்றப்பட்டதையிட்டு கவலை அடைகிறோம் என்று முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார். sri lanka பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுக்கான பிரதான பொறுப்புதாரிகளை நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இன்னும் 2 நாட்களில் ஜனாதிபதி எதை சொல்ல போகிறார் என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டி தேவாலயத்தில் வைத்து பேராயர் கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கு குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் பகிரங்கப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறார். குண்டு தாக்குதலில் பிரதான சூத்திரதாரியை அறிவிக்காவிடின் ஏப்ரல் 21ஆம் தினத்துக்கு பின்னர் அரசாங்கத்துக்கு எதிராக வீதிக்கு இறங்குவதாக பேராயர் கர்தினால் மால்கம் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு பேராயர் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார். எனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் தேசிய மட்டத்தில் 7 விசாரணைகளும் சர்வதேச மட்டத்தில் 4 விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டன. எந்த ஒரு விசாரணைகளிலும் பிரதான சூத்திரதாரி யார் என்பது குறிப்பிடப்படவில்லை. இந்த விசாரணைகளில் குறிப்பிடப்படாத விடயங்களையா ஜனாதிபதி இவ்விரு தினங்களில் குறிப்பிடப் போகிறார் என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏற்றுக்கொள்ள முடியாத விடயங்களை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி அவ்வாறு குறிப்பிட்டிருந்தால் அது பேராயரை ஏமாற்றும் ஒரு செயற்பாடாகும். அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழைக்கும் பாரியதொரு அநீதியாகும். குண்டு தாக்குதல்களில் பிரதான சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி என்பதையும் ISIS அமைப்பின் கொள்கையால் ஈர்க்கப்பட்ட பயங்கரவாதி சஹ்ரானை கொண்டு நௌஃபர் மௌலவி இந்த தாக்குதலை நடத்தினார் என்பதை முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற அடிப்படையில் பொறுப்புடன் பார்லிமெண்டத்துக்கு அறிவித்திருக்கிறேன். நியூசிலாந்து நாட்டில் பள்ளிவாசல் மீது மேற்கொண்ட தாக்குதலுக்கு பழிவாங்கும் நோக்கில்தான் நௌஃபர் மௌலவியின் வழிநடத்தலின் கீழ் பயங்கரவாதி சஹ்ரான் உட்பட அவரது குழுவினர் கத்தோலிக்க தேவாலயங்கள் மீதும் மேற்கத்தையர்கள் இருந்த நட்சத்திர ஹோட்டல்களில் மீதும் தாக்குதல் நடத்தினார்கள். எனவே பயங்கரவாதி சஹ்ரான் உட்பட அவரது குழுவினர் தாக்குதல் நடத்துவதற்கு முன்னர் கூட்டாக ஒன்றிணைந்து இந்த விடயத்தை குறிப்பிட்டு சுய உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்விடயம் விசாரணைகளில் வெளிவந்தன. எனவே இவ்வாறான நிலையில் குண்டு தாக்குதல் விவகாரத்தை குறுகிய அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்வது பாதிக்கப்பட்டவர்களை மென்மேலும் நெருக்கடிக்குள்ளாக்கும். இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு பேராயர் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார். அவரும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய விடயங்கள் தொடர்பில் நீதியரசர் விஜித் மலல்கொட விசாரணை ஆணைக்குழு அறிக்கை, பாராளுமன்ற விசேட தெரிவுக்குழு அறிக்கை, தேசிய பாதுகாப்பு தொடர்பான பாராளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழு அறிக்கை, ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கை, இமாம் அறிக்கை மற்றும் அல்விஸ் அறிக்கை ஆகியன உரிய தரப்புக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அறிக்கையிலும் அரசியல் நோக்கத்துக்காக குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்படவில்லை. அனைத்து அறிக்கைகளிலும் இது ISIS அமைப்பின் தேவைக்காக நடத்தப்பட்ட தாக்குதலாக என்றே குறிப்பிடப்படுகிறது என்பதாக சரத் வீரசேகர் அவர் தெரிவித்திருக்கிறார். இருந்த போதிலும் இந்த அறிக்கையினுடைய மறைக்கப்பட்ட பக்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் இந்த தாக்குதலை அடிப்படையாக வைத்து ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டதான ஒரு வாய்ப்பு இருப்பதான ஒரு தகவலும் குறிப்பிடப்பட்டதாக அண்மை காலங்களில் பேசப்பட்டது. எனவே இந்த விவகாரங்களும் மிக குறிப்பிடத்தக்க விடயம். எனவே பார்க்கலாம். எனவே இதில் பிரதான சூத்திரதாரி யார் என்பதை இந்த 7 அறிக்கைகளும் குறிப்பிடவில்லை. எனவே இந்த பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடி தருமாறுதான் கிறிஸ்தவ மக்கள் இப்போது ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். எனவே அதற்கான முயற்சிகளை தான் ஜனாதிபதி தற்போது மேற்கொண்டிருப்பதான செய்திகள் இருப்பதை காணலாம். எனவே சூத்திரதாரி கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை பிரதான சூத்திரதாரி அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதை சரத் வீரசேகர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே அவரை கண்டுபிடிக்கின்ற முயற்சியில் தான் இப்போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், பிரதான சூத்திரதாரி யார் என்பதை கண்டுபிடிக்க முடியுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.